இது வந்து சாக்கி ரேரிங் சென்டர், சிஆர்சிம்பாங்க. செரிகல்ச்சரில் வந்து ஒரு one of the heart of portion வந்து இந்த சாக்கி ரேரிங் சென்டர் இருக்கும். இதில் நாங்கள் என்ன பண்ணுறோம்னா யங் ஏஜ் சில்க்வார்ம் ரேரிங், இளம் புழு வளர்ப்பு மையம் இது. இதில் வந்து பெரிய புழு வளர்த்துருவீங்க, கூடு கட்டுற வரைக்கும் புழு வளர்த்துருவீங்க வந்து டிசீஸ் ஃப்ரீயாக கொண்டு போகணுங்கிறதுக்காக, டிசீஸ் எதுவும் அட்டாக் ஆகாத இருக்கணுங்கிறதுக்காக தனியாக இளம் புழு வளர்ப்பு மையத்திலிருந்து புழுவை வாங்கி அவங்க வந்து பெரிய புழுவாக வளர்த்திக்கிறாங்க. அந்த ப்ராசஸிங் மட்டும்தான் நம்ம இங்கே பண்ணுறோம். இது வந்து ஃபாஸ்ட் வந்து நான் ஒரு 25 வருஷமாக இதை நான் பண்ணிகிட்ருக்கேன். நான் பிஇ எலக்ட்ரிக்கல் முடிச்சிருக்கேன். இப்போ வந்து இது வந்து ஒரு 25 வருஷமாக இது ரன் பண்ணிகிட்ருக்கோம். இது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு முட்டைக்கு வந்து ஃபார்மர்ஸ் விவசாயி எல்லாமே வந்து எங்கிட்ட இன்டென்ட் பண்ணிடுவாங்க. ஒவ்வொருத்தருக்கு 100 முட்டை வேணும், 150 முட்டை வேணும், 200 முட்டை வேணும், 50 முட்டை வேணும் இன்டென்ட் பண்ணிடுவாங்க. இது எல்லாம் சேர்த்து எந்த டேட்டில் ப்ரெஸ்ஸிங் பண்ணணும்னு ஒரு ஷெட்யூல் ஃபார்ம் பண்ணி அந்த டேட்டுக்கு ஒரு 2000 முட்டையோ 3000 டிஎஃப்எல்ஸோ 5000 டிஎஃப்எல்ஸோ சேர்ந்துச்சுன்னா அந்த 5000 டிஎஃப்எல்ஸ் வேணும் சைட் போட்டு இன்டென்ட் பண்ணிடுவோம் கிரைனேஜுக்கு. கிரைனேஜில் வந்து அதை ரிலீஸ் பண்ணி கொடுப்பாங்க எங்களுக்கு. ரிலீஸ் பண்ணதுலேருந்து 13வது நாள் பொரிக்கும். கோல்டு ஸ்டோரேஜ்லேருந்து ரிலீஸ் பண்ணதுலேருந்து, கோல்டு ஸ்டோரேஜ்லேருந்து வெளியே வந்ததுலேருந்து 10வது நாள் பொரிக்கும். இங்கே இதை வந்தோடனேயுமே ஒரு ஃப்ரேமில் கொட்டி வச்சுருவோம். வந்தோடனே இந்த ஃப்ரேமில் வந்து 50 முட்டை இதில் கொட்டிடுவோம். 50 முட்டை கொட்டி இதுக்கு மேலே டிஷ்யூ பேப்பர் போட்டு அதுக்கு மேலே இந்த ரிங்கை வச்சு ஃபோல்டு பண்ணிடுவோம். ஃபோல்டு பண்ணி இதை அப்படியே வச்சுருவோம். இது வந்து முட்டை பொரிப்பதற்கு ஹேச்சிங்க்கு முன்னாடி 36 மணி நேரத்துக்கு முன்னாடி பின்ஹெட் ஸ்டேஜ் ஃபார்ம் ஆகும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ப்ரௌன் கலராக இருக்கிற முட்டைகள் எல்லாமே வந்து கிரே கலராக மாறும்.
இங்கே கிரே கலரில் பதியுது.
இல்லை, இன்னும் கொஞ்சம், இன்னும் ஒரு நாள் டைம் இருக்குது. கிரே கலராக மாறும். கிரே கலராக மாறினோடனே கரு கூடிடுச்சு. அது அந்த முட்டை வந்து சென்டரில் வந்து குழி உழுகும். குழி விழுந்துச்சுனாவே கரு கூடிடுச்சுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு உடனே அதை வந்து நம்ம ஃபோல்டு பண்ணி பிளாக் பாக்ஸ் பண்ணணும். கருப்பு துணி போட்டு க்ளோஸ் பண்ணி பிளாக் பாக்ஸ் பண்ணிட்டோம்னா அதிலிருந்து 36வது மணி நேரத்தில் வந்து லைட் எக்ஸ்போஸ் பண்ணோம்னா ஹேச்சிங் ஆயிரும். எல்லாம் யூனிஃபார்மாக பொரிச்சிரும். பொரிச்சதுக்கப்புறம் இதுக்கு மேலே வந்து ஒரு சின்ன ஒரு நெட் இருக்கும். ஒன்று இதுக்காக வந்து டெண்டர் லீஃப் மட்டும் பொறிப்போம். கொழுந்து தழை மட்டும் ஒரு 3 தழை, செடியில் இருக்கிறது 3 தழையும் மட்டும் பொறித்து எடுத்து அதை கட் பண்ணி சாப் பண்ணி சின்ன சின்னதாக ஒரு 5 × 5 mm சாப் பண்ணி இந்த நெட்டை அந்த புழுவுக்கு மேலே அப்படி அப்ளை பண்ணி அது மேலே வந்து இலையை தூவி விட்டுருவோம். இலையை தூவினோடனே அந்த பொரித்த புழு வந்து ஹேச்சிங்கான புழு லார்வா வந்து இந்த ஹோல்ஸ்குள்ளார பூந்து மேலே ஏறி அந்த இலையை சக் பண்ணிகிட்டு இருக்கும்.
சரி.
ஃபஸ்ட்டு ஒரு நாள் ஃபுல்லாக வந்து சக் பண்ணத்தான் செய்யும், ஈட்டிங் எடுக்காது.
ஓகேங்க சார்.
அந்த மாய்ச்சர் மட்டும் சுரண்டி சக் பண்ணி உறிஞ்சு தான் இது பண்ணிகிட்ருக்கும். அதாவது பொரித்த உடனே பிறந்த உடனேயுமே இது சாப்பிடக்கூடிய ஒரே ஒரு ஜீவன் எதுனா இது பட்டுப்புழு தான்.
சரிங்க சார்.
இது ஃபஸ்ட் நாள் இதை பண்ணிடுவோம். பண்ணோன்னையுமே ஹேச்சிங் ஆனோடனேயுமே 3 ஹவர்ஸ் கழிச்சு இதை எடுத்து உதறி பெட்டு கட்டி வச்சுருவோம். ஈவினிங் ஒரு ஃபீடிங் கொடுப்போம். மறுபடி காலையில் ஸ்பேசிங்ஸ் பூரா இலை சாப்பிட்டதுக்கப்புறம் மறுபடியும் ஃபீடிங் கொடுப்போம். மறுபடியும் ஒரு ஸ்பேசிங்ஸ், ஈவினிங் ஒரு ஃபீடிங் கொடுப்போம். ஃபீடிங் கொடுத்துட்டு ஒரு 1 ஹவர் கழிச்சு அதை வந்து ரெண்டாக பிரித்து 50 முட்டை இருக்கக்கூடிய இந்த 2x3 ட்ரேவை இன்னொரு ட்ரேவில் 25 முட்டை, இங்கே ஒரு 25 முட்டை, அதை ரெண்டாக பிரித்து இதில் ஒரு 25 முட்டை, ரெண்டு ட்ரேவில் மாற்றிடுவோம். அது வந்து second day processing evening. Third day மூணாவது நாள் அதுக்கு வந்து மறுபடியும் ஃபீடிங் கொடுத்து 25 முட்டை ஃபீடிங் கொடுத்து ஸ்பேசிங்ஸ் கொடுத்துருவோம். Third day evening full spacings வந்துடும் இந்த அளவுக்கு அந்த 25 முட்டை. இதில் இவ்வளோ ஊண்டு இருக்கிறது மூணாவது நாள் வரைக்கும் இந்த அளவுக்கு வந்துடும். ஃபுல் இதுக்கு வந்துடும். 3 கட்டிங் போட்டு கவரிங் மாதிரி கொடுத்துட்டோம்னா நாலாவது நாள் காலையில் மோல்டு ப்ரிப்ரேஷன் ஆகிடும். முதல் பருவம் தோல் உரிப்புக்கு போகும். தமிழில் சொன்னால் first mould preparation of first mould நாலாவது நாள் காலையில். நாலாவது நாள் ஈவினிங் வந்து ஃபுல்லாக ஸ்டாப் ஆயிரும், மூமெண்ட் இருக்காது. அந்த லார்வா வந்து கொஞ்சம் வளைஞ்சு எல்லோ ஈஸராக மாறி தலையெல்லாம் கொஞ்சம் பெருத்த மாதிரி ஆகி உட்காந்துரும். அது வந்து ப்ராக்டிக்கலாக பார்த்தோம்னா தெரியும். உட்காந்துச்சுன்னா அதுக்கு மேலே லைம் பவுடர் டஸ்ட் பண்ணிடுவோம். லைம் பவுடர் டஸ்ட் பண்ணிட்டு விட்டுருவோம். ஃபோர்த் டே ப்ராசஸிங் முடிஞ்சுது.
எதுக்காகங்க சார் லைம் பவுடர் மாதிரி?
பெட்டு ட்ரையாக இருக்காது.
ஓகேங்க சார். அந்த புழுவை எடுத்துட்டு அதுக்கப்புறம்
புழு மேலேயே லைம் டஸ்ட் பண்ணிடுவோம்.
ஓகேங்க சார்.
அது வந்து 1-2 புழு அவுட் ஆஃப் மோல்டு வந்துருச்சுன்னா, தோல் உரிப்பு போயிட்டு வந்துச்சுன்னா உடனே பச்சை இலை இருந்ததுன்னா சாப்பிட ஆரம்பிக்கும். அப்போ வந்து அந்த புழு வந்து அன்ஈவன்ஸ் ஆகும். மற்ற புழு வெளியில் வர்றதுக்காக வெயிட் பண்ணணுங்கிறதுக்காக லைம் டஸ்ட் பண்ணிடுவோம். லைம் டஸ்ட் பண்ணிட்டோம்னா ஃபிஃப்த்து டே ஈவினிங் அது மேலே வந்து க்ளீனிங் நெட்டுன்னு ஒன்று இருக்கும். அந்த நெட்டை போட்டோம்னா அந்த க்ளீனிங் நெட்டு, அந்த நெட்டை போட்டு மேலே வந்து அதே மாதிரி டெண்டர் லீஃப்
இதுதான் ஓகேங்க.
கொழுந்திலிருந்து 5 தலை மட்டும் எடுத்து வெட்டி ஃபீடிங் கொடுத்துருவோம். மறுபடியும் ஒரு ஃபீடிங், ஒரு 6 ஹவர்ஸ் கழிச்சு ஒரு ஃபீடிங் கொடுத்து அந்த நெட்டை மட்டும் வெளியே எடுத்துட்டு அதை வந்து உதறி அதை வந்து 12.5 முட்டை 12.5 முட்டையாக பிரிப்போம். சைஸ் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக ஸ்பேசிங்ஸ் அதிகமாக கொடுத்தாகணும். இல்லைன்னா ஒன்றோட ஒன்று முட்டிட்டு உராய்ந்து வந்து உங்களுக்கு வந்து ஹீட் ப்ரொடியூஸ் ஆகி பேட்ச் கிராஃப் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. 12.5 12.5 முட்டையாக கொண்டு வந்துடுவோம். மறுபடி வந்து 12.5 முட்டையாக கொண்டு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் ஒரு 2 ஃபீடிங், காலையில் ஒன்று ஈவினிங் ஒன்று. Sixth day evening covering கொடுப்போம். Seventh day morning lime dust பண்ணி செகண்ட் இன்ஸ்டார் ஸ்டாப் ஆயிடும், ரெண்டாவது மோல் ஸ்டாப் ஆயிடும். செவன்த் டே மார்னிங் வந்து ஃபார்மர்ஸ்க்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவோம். This is the process in the rearing house.